அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காகம் அப்படின்னு சொன்னாலே நம்ம முன்னோர்களுடைய வழிபாட்டிற்குரிய ஒரு பறவை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களை வழிபடும் போது காகத்திற்கு உணவளிப்பது அப்படிங்கிறத நாம் வழக்கமாகவே வைத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானினுடைய வாகனமாகவும் காகம் திகழ்கிறது. காகத்திற்கு நாம் உணவளிக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு பல நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி காகம் வீட்டில் கரைந்தாலும் அதற்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அவை வந்து எந்த திசையிலேருந்து எந்த திசை நோக்கி பறந்து கறந்து கர கரைந்து கொண்டு போனாலும் அதற்கு ஒரு பலன் இருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் காகம் கரைந்து கொண்டே இருக்கும், கத்தி கொண்டே இருக்கும், அதற்கும் ஒரு பலன்கள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவ்வாறாக காகத்தை சுற்றி பார்க்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய வந்து நமக்கு அறிகுறிகளாக காட்டக்கூடிய ஒரு பறவையாக காகம் இன்றளவும் திகழ்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா காகம் வீட்டில் கரைந்தா என்னென்ன நடக்கும், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழங்காலம் முதலே காகத்தை சகுன அறிகுறியாக நம்மளுடைய முன்னோர்கள் கருதி வந்திருக்காங்க. காகம் பித்ரு அம்சமாகவும் பார்க்கப்படுதுங்க. அதனால தான் அமாவாசையில காகத்திற்கு எச்சில் படாம படையல்ல இருந்து முதல் உணவு வைக்கப்படுது. காகம் கரைவது முதல் எச்சம் இடுவது வரைக்கும் அனைத்துமே சகுன பலன்களை சொல்லும் அப்படின்னு நம்பப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில காகம் கொண்டு வந்து போடக்கூடிய பொருட்களுக்கும் பலன்கள் இருக்கு. அதை தான் இப்போ நாம தெரிஞ்சுக்கிறோம். அதை தொடர்ந்து காகம் கரைந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். காகம் ஒருவருடைய உடம்பின் மீதோ அவர் பயன்படுத்தும் வாகனத்தின் மீதோ குடையின் மீதோ காலணியின் மீதோ தன்னுடைய இறக்கையை கொண்டு தீண்டிவிட்டு செல்வது அவ்வளவு நல்லது கிடையாது. இது அவருக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்தை முன்கூட்டியே அறிவுறுத்துகிறது. அவர்களுக்கு அகால மரணம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சகுன சாஸ்திரங்கள் சொல்லுது. இத்தகையவர்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது நலம் தரும். நீங்க வெளியில எங்காவது போறீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரெதிரே நீங்க செல்லக்கூடிய திசையை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்தா அந்த பயணத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. காகம் சனி பகவானுடைய வாகனமாகவே இருக்கு.
நீங்கள் செய்யக்கூடிய புண்ணிய கர்மத்திற்கு ஏற்ப காகத்தின் மூலமாக சில அறிகுறிகளை இறைவன் உங்களுக்கு உணர்த்துவார். அதுபோல ஒரு விஷயம் தாங்க இதுவும். முற்றத்தில் தலை இடித்து விட்டா சிறிது நேரம் அமர்ந்து விட்டு தண்ணீர் குடித்து விட்டு செல்வாங்க. இதெல்லாம் பயமுறுத்த கூறுபட சொல்லப்படுவது கிடையாது. ஏதோ ஒரு அறிகுறியின் மூலமா வர இருக்கக்கூடிய ஆபத்துல இருந்து தப்பித்து கொள்ள சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ரகசியங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வீட்டிலும் காகம் ரத்தின கற்கள், பூக்கள், பழங்கள் போன்ற ஏதாவது ஒன்றை போட்டுவிட்டு பறந்து சென்றால் அந்த வீட்டில் ஆண் வாரிசு வர போகிறது அப்படின்னு அர்த்தமா. அதுவே தான் வீடு கட்ட பயன்படுத்தக்கூடிய குச்சி, புல், நார், சணல், கம்பி போன்ற ஏதாவது ஒரு பொருளை போட்டுவிட்டு சென்றால் அந்த வீட்டில் பெண் வாரிசு வர இருக்கிறது அப்படின்னு அர்த்தமா. காகம் உங்களுடைய வீட்டில் ஈரமாக இருக்கக்கூடிய மண், அப்படி இல்லைன்னா மணல், பூக்கள், காய்கள், பழங்கள், நெல், தானியம் போன்றவற்றை கொண்டு வந்து போட்டுவிட்டு சென்றால் அந்த வீட்டில் அந்தந்த பொருட்களுக்கு உரிய லாப பலன்கள் கிடைக்குமா. காகம் தன்னுடைய குஞ்சுக்கு உணவு கொடுப்பது போல பார்க்க நேர்ந்தால் அது சுபசகுனம், அதனால் சுபசகுனமாகவே கருதப்படுது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வீட்டில் நடைபெறும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரம் போன்ற ஏதாவது ஒரு பொருளை காகம் கொண்டு செல்ல நேர்ந்தால் அது அபசகுனமாகும். உங்களுடைய வீட்டில் இருந்து கொண்டு பாகம் காகம் வந்து சூரியனை பார்த்து கரைந்து கொண்டு இருந்தால் அதுவும் அபசகுனம்தான். இது போன்ற விஷயங்கள் வீட்டில் நடைபெற்ற உடனே குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்க. உங்களுடைய வீட்டில் சிவந்த பொருட்கள், மலர்கள் அப்படின்னு எந்த வகைகள்லையும் சிவப்பு நிறத்தில் ஏதாவது கொண்டு வந்து போட்டால் உங்களுக்கு நெருப்பினால் ஆபத்து வர இருக்கிறது அப்படிங்கிறத உணர்த்துகிறது. காகம் நீங்கள் வெளியில செல்லும் பொழுது உங்களுக்கு வலப்புறம் இருந்து இடப்புறம் பறந்து சென்றால் லாபமும், இடதுபுறம் இருந்து வலப்புறம் பறந்து சென்றால் செல்லக்கூடிய காரியம் நஷ்டமும் ஏற்படும் அப்படிங்கிறது சகுனமாகும். அது அது போலவே காகம் கரையும் திசைகளும் அதற்குரிய பலன்களும் பார்த்தீங்க அப்படின்னா, காகம் கிழக்கு திசை நோக்கி கரைந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா அரசு வழி ஆதரவு பெருகும், பொன்னாபரண சேர்க்கைகள் உங்களுக்கு உண்டாக பெறும், நட்பு வட்டம் விரிவடையும், நல்ல உணவு உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி தென்கிழக்கு திசை நோக்கி காகம் கரைந்து கொண்டிருந்தா தங்கத்தால் உங்களுக்கு லாபம் அதிகளவில் பெருகச் செய்யுங்க. அதே மாதிரி வடக்கு திசை நோக்கி காகம் கரைந்தால் வாகனத்தால லாபம், வாகன சேர்க்கை உண்டாக பெறும், வஸ்திரத்தால லாபமும் புது வஸ்திர சேர்க்கையும் உண்டாக பெறும். தென்மேற்கு திசை நோக்கி காகம் கரைந்தால் தயிரால லாபம், எண்ணெய் பொருட்களால லாபம், உணவுப் பொருட்களால லாபம், அப்படி இல்லைன்னா உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள் மூலம் பெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேற்கு திசை நோக்கி காகம் கரைந்து கொண்டிருந்தால் நெல் தானியத்தால் லாபம், முத்து பவளம் போன்றவற்றால லாபம், கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களால லாபம் அப்படின்னு அனைத்து வகைகள்லையும் உங்களுக்கு லாபம் கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய குடும்பம் சிக்கல்ல சிக்காமல் அல்லது நீங்க நோய்வாய்ப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமாகும். காகம் தெற்கு திசையில் அமர்ந்து சத்தம் எழுப்பினா அது கெட்ட அறிகுறியாக கருதப்படுகிறது. உங்கள் முன்னோர்கள் உங்கள் மீது மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கலாம் அப்படிங்கிறதும் அதனுடைய அர்த்தமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு திசைக்குமான பலன்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நேரத்திலையும் வேறுபட்டு காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அந்த காலத்துல இருந்தே இந்த காலம் வரைக்குமே அமாவாசை அன்று காகங்களுக்கு உணவளித்து நம்முடைய முன்னோர்களை வணங்கி வந்துட்டுருக்கோம். அதனால காகம் சில திசைகளில் கரைந்து நமக்கு நடக்க போகக்கூடிய சில விஷயங்களை முன்கூட்டியே தெரிவிக்கிறது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் சொல்றாங்க. கிழக்கு திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் நம்மளுடைய வீட்டில் கிழக்கு திசையில கத்தினால் நாம எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு நம்பப்படுது. உங்களுடைய முயற்சியின் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்கப்பெறும். மேற்கு திசை நோக்கி கத்துச்சு அப்படின்னா மேற்கு திசையில காகம் கரைந்தால் உங்களை தேடி ஒரு இனிய செய்தி வருங்க. உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் ஏற்படும். செல்வம் சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி வடக்கு திசை, வடக்கு பார்த்து க காகம் வந்து கத்தினாலோ கரைந்தாலோ உங்களுடைய வீட்டில் சில இடையூறுகள் ஏற்படும். வீட்டில் இருப்பவர்களுடன் சில வாக்குவாதங்கள் உண்டாகலாம். நீங்க செய்யக்கூடிய செயல்களில் சில தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தெற்கு திசையை நோக்கி கத்துது அப்படின்னா தெற்கு திசையில காகம் கரைந்தால் நாம நினைத்த காரியம் நல்ல முறையில நடந்து முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு புதிதாக சில நட்புறவுகள் கிடைக்கப்பெறும். தென்கிழக்கு திசை காகம் கரைந்தால் தென்கிழக்கு திசையில கத்தினால் சண்டை காரணமா விலகி இருக்கக்கூடிய உறவுகள் மறுபடியும் உங்களுடைய குடும்பத்துல வந்து சேருவாங்க. நீண்ட நாட்களாக இருந்த பகையும் கொஞ்சம் கொஞ்சமா விலகும். அதே மாதிரி தென்மேற்கு திசை, தென்மேற்கு திசையில காகம் கரைந்தால் உங்களுடைய தொழிலில் வளர்ச்சி உண்டாகும். உங்களுடைய குடும்பத்துல இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். வடகிழக்கு திசை, வடகிழக்கு திசையில காகம் கரைந்தால் உங்களிடம் இருக்கக்கூடிய விலை மதிப்புள்ள பொருட்கள் காணாமல் போக வாய்ப்புகள் ஏற்படலாம். வடமேற்கு திசை, காகம் வடமேற்கு திசையில கத்தினால் நீங்க எடுத்த காரியங்கள்ல சில தடைகள் ஏற்படலாம். நீங்க எடுத்த வேலை முடிவதற்கு கொஞ்சம் தாமதம் ஆகும். மேலும் காகம் எந்த திசையில கரைந்தாலும் வீட்டிற்கு விருந்தினர் வருகை உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுவதுண்டுங்க.
இவ்வாறாக காகம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு திசையை நோக்கி கரைந்தாலும் நமக்கு ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது அந்த காலம் முதல் இந்த காலம் வரை நாம் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு வழக்கமாகவே இருந்து வருகிறது. இதன் காரணமாக காகம் எந்த திசையை நோக்கி கரைகிறதோ அதற்குண்டான பலன்களை வைத்து நாம் அதற்கு ஏற்றவாறு நடந்து கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் சுபிக்ஷம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.